வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு சாயந்தரமே நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு Gopi ஒரு பிட்ட போட அதிர்ந்து போறாங்க ஈஸ்வரி. அத சொல்லதான் உங்க எல்லாரையும் வர சொன்னேன். உங்க டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்றதுக்கு sorry, sorry for the disturbing அப்படின்னு Gopi சொல்ல, ஓகே பஞ்சாயத்து முடிச்சதுன்ற மாதிரி பாக்யா உள்ளர போறாங்க. டேய் நீ எதுக்கு இப்படி திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுற? டேய் வீடுன்னா பிரச்சனைங்க வரதாண்டா செய்யும், அதுக்காக வீட்டை விட்டு போகணுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எப்படி பார்த்தாலும் இது ஏன் வீடு இல்லையேம்மா அப்படின்னு Gopi சொல்ல, அதெல்லாம் பேச்சே இல்ல, நீ இங்கதான் இருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லங்கிற மாதிரி Gopi தலையாட்ட, பாட்டி அவருக்கு எங்க இருக்கணும்னு தோணுதோ அவர் அங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு செழியன் சொல்ல பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க ஈஸ்வரி. அப்பா ஒன்னும் குழந்தை இல்லையே அப்படின்னு எலை சொல்ல, அடுத்து நீங்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்கிற மாதிரி ஜெனி அமிர்தாவெல்லாம் பாக்குறாங்க ஈஸ்வரி. டேய் நீங்க ரெண்டு பேரும் இங்க வரணும்னு உங்க அப்பா அவ்வளோ பாடுபட்டான்டா, இப்ப நீங்களே அவனை வீட்டை விட்டு போக சொல்றீங்களா? ஏய் உன்னால தாண்டி எல்லாமே, நீயாவது உங்க அப்பாவை இருக்க சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி Iniya கிட்ட சொல்ல, ஒரு எதிர்பார்ப்போட இனியாவை பாக்குறாரு Gopi. என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்றது எனக்கு பிடிக்கல பாட்டி, அதே மாதிரி நானும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண கூடாதுல்ல அப்படின்னு Iniya சொல்ல, ஈஸ்வரிக்கு மட்டும் இல்ல கோபிக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. அவ்வளவுதான் ஏன் வேலை முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி இனியாவும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. போங்கப்பா போங்கப்பா எல்லாம் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கப்பான்ற மாதிரி எல்லாரும் போயிடுறாங்க, ஈஸ்வரியும் கோபியையும் தவிர. தனிமரமா நிக்கிற Gopi கூட துணைமரமா நிக்கிறாங்க ஈஸ்வரி. Gopi அப்படியே திகைச்சு போய் நின்று இருக்க அவர் கைய புடிச்சு, Gopi Gopi நீ என் கூட வாடா அப்படின்னு ஈஸ்வரி Gopi அவங்களோட ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆழம் பார்க்க விட்ட அம்பு அப்படியே ரிவர்ஸ்ல வந்து குத்திட திகைச்சு போய் உட்கார்ந்திருக்காரு Gopi. ஈஸ்வரி ரொம்பவே கவலையோட, டேய் திடீர்னு வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்ற, எங்கப்பா போவ நீங்கிறாங்க. ஏற்கனவே என் மனசுக்கு பட்டுச்சுமா, இப்படி எல்லாம் நடக்கும்னு தோணுச்சு, அதான் ஏற்கனவே என் ஃப்ரெண்டு கிட்ட பேசி வச்சிருந்தேன், ஒரு அபார்ட்மெண்ட் காலியா இருக்கான், அங்க போய் தங்கிக்கலான்னு இருக்கேங்கிறாரு Gopi. நீ கண்டிப்பா போய் தான் ஆகணுமான்னு ஈஸ்வரி கேட்க, எல்லாம் தெரிஞ்ச நீங்களுமா இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க? இனியும் உங்க பையன் இங்க இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க நான் தங்குறேன் அப்படின்னு Gopi கேட்க, ஏண்டா நான் உனக்கு ஒரு காரணமா தெரியலையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்னம்மா நீங்க நீங்க என் உயிர்மா, உங்களை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு, ஆனா எனக்கு வேற வழி தெரியலமா. பாக்யா எவ்வளவோ தடவை எவ்வளவோ சந்தர்ப்பங்கள்ல நான் ஒரு நல்ல புருஷன் இல்லைன்னு சொல்லியிருக்கா, ஏன் Raadhika வும் அதை சொல்லியிருக்கா, என் அப்பா கூட நான் ஒரு நல்ல பையன் இல்லைன்னு சொல்லியிருக்காரு, ஏன் நீங்களும் சொல்லியிருக்கீங்க, அதுலெல்லாம் எனக்கு மாற்று கருத்தே இல்ல. ஆனா நான் ஒரு நல்ல அப்பா இல்லைன்னு யாருமே சொல்லாத அளவுக்கு என் குழந்தைங்கள நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு அன்பு மழைய பொழிஞ்சிருக்கேன். இப்ப வரைக்கும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கேன். என் பசங்க என்ன கஷ்டத்துல இருந்தாலும், செழியனுக்கு வேலையும் எழிலுக்கு படமும் எதுவா இருந்தாலும் நான் ஓடி வந்திருக்கேன். என்னால முடிஞ்சதை செஞ்சிருக்கேன். அம்மா உங்களுக்கே தெரியும், தெரியாதது இல்ல. நம்ம வீட்டுல Iniya வுக்கு நடந்த விஷயம் இதே வேற ஏதாவது வீட்டுல நடந்திருந்தா சத்தியமா சொல்றேன், அந்த அளவுக்கு மோசமா பிஹேவ் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயத்த அப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. பாவம் அவங்க பொண்ணு அவ்வளவு கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. ஆனா நான் என்னம்மா பண்ணேன்? நான் எவ்வளவு சாஃப்டா ஹேண்டில் பண்ணேன். நான் அவகிட்ட கத்தியும் பேசல, கையையும் உங்களை எதுவுமே பண்ணல. இந்த விஷயத்த எவ்வளவு மெச்சூர்டா ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டெலிகேட்டா பார்த்து ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஒரு துளி கூட என் பொண்ணை நான் கட்டுப்படுத்தல. இப்ப கூட நீங்களும் சரி நானும் சரி, நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல லைஃப், ஒரு நல்ல எதிர்காலம் உருவாகணும்னு தான் நாம கஷ்டப்படுறோம். அத ஏமா அவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா? என் மூணு பசங்களும் ஏதாவது ஏதாவது வேணும்னா தான் வர்றாங்க. அவங்க தேவை முடிஞ்சதும் அவங்க அம்மா பக்கம் ஓடிடுறாங்க. அம்மா மேல பாசம் காட்டக்கூடாதுன்னு நான் எப்பவுமே சொன்னதில்ல. ஏன்னா ஏன் அம்மா உங்க மேல நான் எவ்வளவு உயிரை வச்சிருக்கேன்றது எனக்கு தெரியும். பெத்தவனா அவங்க அப்பேனா ஏதாவது கொஞ்சம் ஒரு இம்மி அளவு என் மேல காட்டலாம் இல்லம்மா? எனக்கு எப்பவாவது ஒரு இடத்துலயாவது எனக்கு சப்போர்ட் பண்ணலாம் இல்லம்மா அப்படின்னு Gopi ரொம்பவே ஏக்கமா கேட்க, Gopi இப்படி எல்லாம் பேசாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் நான் நல்லா இருப்பேம்மா, என்னை பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியுங்கிறாரு Gopi. செழியே Iniya எழிலெல்லாம் பத்தி கவலைப்படுறதுக்கு அவங்க அம்மா இருக்கா, உன்னை பத்தி கவலைப்படுறதுக்கு இந்த அம்மா நான் தானேடா இருக்கேன். Gopi நான் உன் கூடவே வந்துடுறேன்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, வேண்டாமா வேண்டாம், நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு Gopi சொல்ல, உன்னை தனியா அனுப்பிட்டு எந்த நேரத்துல உனக்கு என்ன ஆச்சோன்னு எல்லாம் என்னால யோசிச்சுக்கிட்டு இங்க உட்கார முடியாதுடா. நான் முடிவு பண்ணிட்டேன், நான் உன் கூட தான் வருவேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல. அப்படி நீ வேண்டாம்னு நினைச்சினா என்னை ஏதாவது ஒரு ஆசிரமத்துல ஆசிரமத்துல சேர்த்துன்னு சொல்லிட்டு அதை முடிக்க முடியாம அழறாங்க ஈஸ்வரி. அதிர்ந்து போற Gopi, ஆசிரமமா? நான் உயிரோட இருக்கும் போதா? மா என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க, நீங்க எதுக்குமா ஆசிரமத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னு Gopi கேட்க, நீ என்ன கூட்டிட்டு போகலன்னா அதுதான்டா என்னோட முடிவு. என் புள்ளைய மதிக்காத இடத்துல நான் இருக்க மாட்டேன். நீ என்ன கூட்டிட்டு போவியா மாட்டியா சொல்லுடா நீ ஈஸ்வரி கேட்க, ரொம்பவே தர்ம சங்கடமா இருக்க Gopi அம்மாவோட கைய புடிச்சுக்கிட்டு, போலாமா, நான் உங்களை கூட்டிட்டு போறேன், நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு கிளம்பலாமா அப்படின்னு Gopi சொல்ல, Gopi உன்னை நான் பாத்துக்கிறேன்பா, நான் இருக்கிற காலம் வரைக்கும் நீ தனியாள் இல்லப்பா, அம்மா உன் கூட இருப்பேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா வயசான காலத்துல நான் தாம்மா உங்களை பாத்துக்கணும், நான் உங்களை பாத்துக்கிறேம்மா, என் குழந்தை மாதிரி உங்களை பாத்துக்கிறேன் ஓகேங்கிறாரு Gopi. மறுநாள் பொழுது விடியுது. சோஃபால ஈஸ்வரி உட்கார்ந்திருக்க Gopi அங்க வர கோபிங்கிறாங்க. அவர் அங்க உட்கார்ந்துட்டு, அம்மா, நாம போக போற என்னோட ஃப்ரெண்டோட வீடு ஃபுல்லி ஃபர்னிஷ்டுமா, ஆனா கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டி இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மான்னு Gopi சொல்றாரு. Gopi, நானும் வரட்டுமான்னு ஈஸ்வரி கேட்க, இல்லம்மா நான் பாத்துக்கிறேம்மான்னு Gopi சொல்ல, என் புடவை துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரிம்மாங்கிறாரு Gopi. உங்க அப்பா போட்டோ மட்டும் ஒரு ஃப்ரேம் போடணும் Gopi. ஈஸ்வரி சொல்ல, பண்ணிக்கலாமாங்கிறாரு அவரு. என் கூட வர்றதுக்கு உங்களுக்கு ஓகேவா, உறுதியா இருக்கீங்களா அப்படின்னு Gopi கேட்க, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்ல, நான் இருக்கிற நாள் வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ சரிமாங்கிறாரு Gopi. நான் போயிட்டு வரேமான்னு Gopi கிளம்ப சரின்னு தலையாட்டுறாங்க ஈஸ்வரி. வெளியே வர Gopi செருப்ப போட்டுட்டு மறுபடியும் திரும்பி அம்மா போயிட்டு வரேமான்னு சொல்லிட்டு திரும்ப புயல் மாதிரி அவர் முன்னாடி வந்து நின்னு வணக்கம் சாருங்கிறாரு செல்வியோட ஹஸ்பண்ட். அப்படியே பின்னாடி கையை கட்டிட்டு நல்லா இருக்கீங்களான்னு கேட்க நல்லா இருக்கேங்கிறாரு Gopi. ஆமா நீங்க என்ன Gopi கேட்க, நான் எப்படி சார் நல்லா இருப்பேன் அப்படின்னு செல்வியோட ஹஸ்பண்ட் கேட்க, நான் அதை கேட்கல, நீங்க யாரு, ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு Gopi கேட்க, இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு, ஆனா எங்கன்னு தான் தெரியல அப்படின்னு ஈஸ்வரி யோசிக்க, ஏழைங்கன்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சு, அப்புறம் எப்படி உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியுவோம் நாங்க அப்படின்னு செல்வி வீட்டுக்காரரு நக்கலா கேட்டுட்டு இருக்க, ஹலோ யாரு என்னன்னு சொல்லாம கத்திக்கிட்டு இருக்க, முதல்ல நீ யாருன்னு சொல்லுங்கிறாரு Gopi. என்ன வேணும் உனக்குன்னு Gopi கேட்க, கூப்பிடுங்க சார், வீட்டுல இருக்க எல்லாத்தையும் கூப்பிடுங்க, முக்கியமா உங்க பெரிய புள்ள இருக்கான் பாருங்க, அவனை கூப்பிடுங்க. அட கூப்பிடுங்க சார் அப்படின்னு செல்வி வீட்டுக்காரரு சொல்லிட்டு இருக்க, பாக்குற எழில் வெளியே வர்றாரு. யாரு இவனா மூத்த பையன் அப்படின்னு அவரு கேட்க, யோ யாருயா நீ, ஏதாவது கணக்கு எடுக்க வந்தியா? ஆனா உன்னை பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, முதல்ல வீட்டுல இருக்க எல்லாத்தையும் வர சொல்லுங்க, இன்னைக்கு எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியாம நான் இங்க இருந்து போக போறது இல்ல, இங்க பாருங்க என் மவனுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும், கூப்பிடுங்க உம் அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரர் கத்திக்கிட்டு இருக்க உள்ள இருந்து எல்லாரும் வெளியே வர்றாங்க. வர்ற செழியன் பாட்டி என்னாச்சுன்னு கேக்குறாரு. யார் இவரு இங்க நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு செழியன் கேட்க, வா நீதானா அது, என்ன கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கினியா நீ அப்படின்னு செல்வியோட ஹஸ்பண்ட் கத்திட்டு இருக்க, டேய் யாருன்னு கேக்குறேன் சொல்லவே மாட்டேங்கிறாருடா. ஆமா எதுக்கு இப்ப இங்க வீட்டுல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல கிளம்புங்கிறாரு Gopi. ஊடு தேடி வந்து என் பையனை அடிக்க சொல்லக்கா இன்ச்சுது, இப்ப நான் எங்க கேட்க வந்தா கசக்குதோ அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரர் கேட்டுட்டு இருக்க மொத்த குடும்பமும் வெளியே நின்னு அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஓ நீதான் அந்த குடிகாரனா, உன்னதான் அவ அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் கரிச்சு கொட்டிட்டு இருப்பாளா? எங்க வீட்டு பொண்ணை ஏமாத்துனதுல உனக்கும் பங்கு இருக்கா? நீயும் சேர்ந்துதான் உன் மகனுக்கு திட்டம் போட்டு கொடுத்தியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, வார்த்தைய பார்த்து பேசுங்கோ, யார் கையில பேசுறீங்கன்னு பார்த்து பேசுங்க அப்படின்னு ஒரு விரல நீட்டி அந்தாள் மிரட்டலா சொல்ல, யோ உங்ககிட்ட என்னையா வார்த்தைய பார்த்து பேசுறது, இப்படி ஒரு பையனை வளர்த்து வச்சிருக்க, முதல்ல வெளியே போயா அப்படிங்கிறாரு Gopi. இங்க பாருங்க, உங்க பையனை அடிச்சு எனக்கு உங்க மேல கை வைக்க ரொம்ப நேரம் ஆகாது சொல்லிட்டேன் அப்படின்னு செழியன் சொல்ல, வச்சிருவியா? ஆ வைடா, எங்க வைடா, வைடா எங்கிட்ட வாடா, தைரியம் இருந்தா வைடா அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்க ரைஸ் ஆகுற செழியன் அடிக்கிறதுக்காக போறாரு.
அவரை ஈஸ்வரி எழிலெல்லாம் தடுத்து பிடிக்கிறாங்க. Gopi நில விலக்கி விட்டுட்டு செழியன் எகிரிக்கிட்டே நிக்க பின்னாடி வந்து வாடான்னு இழுத்து பிடிக்கிறாங்க பாக்யா. இங்க பாருங்க, நடந்தது தப்புதான். ஆகாஷ செழிய அடிச்சிருக்க கூடாது. செழிய சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு பாக்யா கையெடுத்து கும்பிட, ஏய் நீ எதுக்கு கண்ட குடிகாரங்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேக்குற அப்படின்னு ஈஸ்வரி கத்த, அத்தை கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா அப்படிங்கிற பாக்யா மறுபடியும் கையெடுத்து கும்பிட்டு எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏமா எப்படி இருந்த புள்ள தெரியுமா, அவன் விளையாட்டு போட்டிக்கெல்லாம் போயிட்டு வருவான், கலெக்டர் ஆகணும்னு கனவெல்லாம் கண்டுகிட்டு இருந்தான். இப்போ உடம்பெல்லாம் காயத்தோட படுத்துக்கின்னு கிடக்குறான். அத பாக்குறதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், என் புள்ள என்ன உங்க பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தானா அப்படிங்கிற செல்வியோட ஹஸ்பண்ட் அங்க நிக்கிற Iniya வை கைய காட்டி, ஏமா ஏமா நீயே சொல்லு நீயே சொல்லு, ஆகாஷ் உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தானா என்ன, உன்னதானே கேட்டுட்டு இருக்கேன் சொல்லு அப்படின்னு அவர் Iniya கிட்ட கேட்டுட்டு இருக்க தெருவுல போறவங்க ரெண்டு பேர் வந்து, ஏய் என்னடி என்னாச்சு என்னாச்சு ஒன்னும் புரியலையே அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரருக்கு பின்னாடி வந்து நின்னு பேசிட்டு இருக்க இத பாக்குற பாக்யா ஈஸ்வரி எல்லாம் ரொம்பவே அதிர்ந்து போறாங்க. செழியன் ரொம்ப தவிப்போட Gopi ய பாக்க Gopi யும் ரொம்பவே பதட்டத்தோட எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்காரு. உடனே ஏங்க இங்க பாருங்க, எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம் வாங்கன்னு பாக்யா கூப்பிட, ஏய் இவன் ஒரு ஆளு, இவனை உள்ள கூட்டு போய் பேசுறதா, யோ கிளம்பியா முதல்ல கிளம்பியா இங்க இருந்து அப்படின்னு Gopi சத்தமா சொல்றாரு. ஆ ஆ நீங்க கூப்பிட்டாலும் நாங்கெல்லாம் வரமாட்டோம் உள்ள. அம்மா நான் கேட்டதுக்கு முதல்ல நீ பதில சொல்லு, ஆகாசு உன் பின்னாடி சுத்துனானா சுத்துனானான்னு சொல்லு, இல்ல உன்னை வந்து தொல்லை பண்ணிக்கின்னு இருந்தானா அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரர் கேட்க இல்லன்ற மாதிரி தலையாட்டுறாங்க Iniya. ஆ பாத்தீங்கல்ல அப்படின்னு செல்வி வீட்டுக்காரர் கேட்க Iniya ன்னு அதிர்ச்சியா கூப்பிடுறாரு Gopi. ஆ ரெண்டு பேருக்கும் புடிச்சிருக்குது, அதனால பழகி இருக்கீங்க. ஆ விஷயம் தெரிஞ்ச உடனே ஏன் புள்ளைய மட்டும் அடிச்சது என்ன நியாயம் சொல்லுங்க, எங்களுக்கு கூட தான் இந்த காதல் எல்லாம் பிடிக்கல, அதே மாதிரி உங்க பொண்ணை அடிச்சு போடட்டுமா நானு அப்படின்னு செந்தில் வீட்டுக்காரர் கேட்க Iniya ல இருந்து எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஏய் அடிச்சிருவியா அடிச்சிருவியா நின்னு செழியன் மறுபடியும் துள்ளிட்டு இருக்காரு. எழில் பாக்யா எல்லாரும் இழுத்து பிடிக்கிறாங்க. அண்ணே வேண்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அடிச்சிருவியா நீ, பல்ல உடைச்சிருவேன் நானு அப்படின்னு செழியன் எகிரிட்டு இருக்க. ஆ நல்லா இருக்கே நியாயங்கிற மாதிரி பாக்குறாரு செல்வி வீட்டுக்காரு. செழியா வேணாண்டான்னு ஈஸ்வரியும் சொல்ல, செழியா வா இந்த பக்கம் அப்படின்னு பாக்யாவும் தடுக்கிறாங்க. அண்ணே நடந்தது பெரிய தப்புதான், இனிமே இந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா நடக்காது. Iniya வும் ஆகாஷும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க மாட்டோம் பேசிக்க மாட்டோம்னு அப்பவே சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். இங்க பாருங்க பிரச்சனை முடிஞ்சது இதோட, இதை இப்படியே விட்டுறலாமே அப்படின்னு எழில் சொல்ல ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யா. நீ எதுக்குடா இந்த ஆள் கிட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற? Gopi நீ போலீஸ்க்கு போன் பண்ணு, ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றான்னு சொல்லுங்கிறாங்க ஈஸ்வரி. பாட்டி அப்படின்னு எழில் கூப்பிட, கூப்பிடுங்க கூப்பிடுங்க போலீஸ கூப்பிடுங்க, வரட்டும் அவங்க வந்து கேட்கட்டும், நடந்தது என்னன்னு நானும் சொல்றேன், போலீஸ் என்ன பண்றாங்கன்னு நானும் பாக்குறேன், வர சொல்லுங்க போலீஸுக்கு போனை போட்டு வர சொல்லுங்க. ஆ அவங்க வரட்டும், ஏழை சொல்லுக்கு எங்கேயாவது ஒரு விலை இருக்கும்ல பாத்துருவோம் பாத்துருவோம், அன்னைக்கு வர சொல்லுங்க, போலீஸுக்கு போனை போடுங்க, அவங்க வரட்டும் பாத்துக்கலான்னு படபடன்னு பேசிக்கிட்டே இருக்காரு செல்வியோட வீட்டுக்காரரு. ஏய் ரொம்ப பேசிட்டு இருக்க, முதல்ல நீ வெளியே கிளம்பு, போ வெளியே போயாங்கிறாரு Gopi. யோ என் மவன் எப்படிப்பட்ட பையன் தெரியுமா, அவன் தங்கமான புள்ளையா அவன் அப்படின்னு அவரு சொல்ல, ஆ அப்படிங்கிறாரு Gopi. நீ தான் மெச்சுக்கணும் தங்கமான புள்ளன்னு அப்படின்னு ஈஸ்வரி நக்கலா சொல்ல, உடனே பின்பக்கம் திரும்புற செல்வியோட வீட்டுக்காரரு, அக்கா இங்க பாருங்க, பாருக்கா பாரு, நீங்களே இந்த நியாயத்தை என்னன்னு கேளுங்க, இவங்க வீட்டுல வேலை செய்து பாருங்க செல்வி, அவ புருஷன் நானு, என் பையனும் இதோ இங்க நிக்குது பாருங்க இந்த பொண்ணு, ரெண்டு பேரும் பழகி இருக்காங்க, ஏதோ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிட்டாங்க, அதை தெரிஞ்ச உடனே என் பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க இவங்க அப்படின்னு சண்டி சிரிக்க வச்சிட்டு இருக்காரு அவரு. யோ இதோ பாரு, உன் பையனை உயிரோட விட்டோமேன்னு சந்தோஷப்படு அப்படின்னு செழியன் சொல்ல, ஏய் என்ன சொன்ன, என்னடா சொன்ன அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரர் பாஞ்சிட்டு வர அவரை எழில் தடுக்க, இந்த பக்கம் பாஞ்சிட்டு இருக்க செழியனை ஜெனி, பாக்யா, ஈஸ்வரின்னு எல்லாரும் தடுக்கிறாங்க. செழியா நீ பின்னாடி போ, பின்னாடி போ அப்படிங்கிற Gopi செல்வி வீட்டுக்காரர்கிட்ட வராரு. என்னடி இப்படிலாம் நடக்குது, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு பின்னாடி வேடிக்கை பாக்குறவங்க பேசிட்டு இருக்காங்க. என்னடா சொன்ன, என்னடா பண்ணிருவ நீ, இதோ பாருங்க நீங்க பண்ணது ரொம்ப அநியாயம், பணம் இருக்க திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க இப்ப சொல்றேன், என் பையன் உங்க பொண்ண திரும்பி பார்க்க மாட்டான், அதே மாதிரி உங்க பொண்ணும் என் பையன் இருக்க பக்கமே திரும்பி பார்க்க கூடாது சொல்லிட்டேன். இன்னொரு தபா உங்க குடும்பத்தால என் பையனுக்கு ஏதாவது பிரச்சனை வரட்டும், அன்னைக்கு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், எல்லாத்தையும் முடிச்சு போட்டு போய்கிட்டே இருப்பேன்னு கழுத்து அறுத்துருவேங்கிற மாதிரி சைகை செய்யறாரு. ஆ அப்படின்னு செழியன் மறுபடியும் தாவ, நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு ஜெனி தடுக்கிறாங்க. என்ன பாக்குற அப்படின்னு செல்வி வீட்டுக்காரர் எகுற, ஏய் அதே மாதிரி உன் பையனை ஒதுங்கி இருக்கணும், என் பொண்ணை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறங்கிறாரு Gopi யும் பல்ல கடிச்சுக்கிட்டு. வரமாட்டாங்க, அவன் வரவே மாட்டான் அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, அண்ணே சரிண்ணே அவங்க வரமாட்டாங்க, நீங்க வாங்கண்ணே பிளீஸ்ண்ணே வாங்கண்ணே அப்படின்னு எழில் செல்வி வீட்டுக்காரரை வெளியே தள்ளிட்டு போக, ஆமா வரக்கூடாது சொல்லிட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரும் போக, ஏமா என்னம்மா வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்க, போங்கம்மா போய் உங்க வேலையை பாருங்க போங்கங்கிறாங்க ஈஸ்வரி. ச்சே அப்படின்னு ஈஸ்வரி சலிச்சிட்டு இருக்க, ஐயோன்ற மாதிரி நெத்தியில கைய வச்சுக்கிறாங்க பாக்யா. அசிங்கம் அசிங்கம் அவமானம், இதோ வந்து கத்திட்டு போறானே, இவன் வீட்டுக்கு தான் நீ மருமகளா போகணும்னு ஆசைப்பட்டியா, சோ ச்சே உனக்கு வெக்கமாவே இல்லையாடி அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்காங்க. நான் செல்வி கிட்ட பேசுறேன், இனிமே யாரும் வராம இருக்க மாதிரி நான் பாத்துக்கிறேன், இத வச்சு இன்னொரு பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, பாரு நல்லா பாரு, இத மட்டும் இல்ல இனிமே நடக்க போற எல்லாத்தையும் நீ தான் பாக்கணும், Gopi கிளம்ப போறான் இன்னைக்கு சாயங்காலம், கூடவே நானும் கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீயே பாத்துக்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி நீங்களும் போறீங்களா அப்படின்னு செழியன் அதிர்ச்சியா கேட்க, ஆமா உடம்பு சரியில்லாதவனை என்னால தனியா விட முடியாது, அதான் கூட போறேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து கும்பலா ஆட்டம் போடும் போதெல்லாம் உங்களுக்கு தடையா இருக்கிறது நாங்க ரெண்டு பேர் மட்டும்தானே. இப்ப நாங்களும் கிளம்புறோம், சந்தோஷமா இருங்க. Gopi, நீ எதேதோ வாங்கணும்னு சொன்னல்லப்பா, நீ போய் வாங்கிட்டு வந்துரு போ அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ச்சே அப்படின்னு கிளம்புறாரு Gopi. இவங்களும் சையன்னு சொல்லிட்டு உள்ளர போயிடுறாங்க ஈஸ்வரி. எழில உள்ளர வர எழில என்னாச்சுடான்னு பாக்யா கேட்க, சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டுட்டு வரேம்மா அப்படின்னு எழிலும் கொஞ்சம் கசப்பா சொல்றாரு. அம்மா அப்படின்னு Iniya ஏக்கமா அம்மாவை கூப்பிட்டுட்டு இருக்க, நான் செல்வி கிட்ட பேசுறேன் அப்படிங்கிறாங்க பாக்யா. பாக்யா ரெஸ்டாரண்ட்ல லேப்டாப் முன்னாடி உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்க, அக்கா டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சுது, லஞ்சுக்கு ரெடி பண்ண சொல்லட்டுமான்னு செல்வி வந்து கேக்குறாங்க. ஆ சரி செல்விங்கிற பாக்யா. செல்வி ஒரு நிமிஷம்னு கூப்பிட செல்வி நிக்கிறாங்க. உட்காரு, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னக்கான்னு செல்வி கேக்குறாங்க. லேப்டாப்ப மூடி வச்சுட்டு உட்காரு, உங்ககிட்ட பேசணும், உட்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல எதிரில இருக்க சேர்ல உட்கார்றாங்க செல்வி. ஆகாஷ் இப்ப எப்படி இருக்கான் அப்படின்னு பாக்யா கேட்க, இப்ப பரவாயில்லக்கா, நல்லா இருக்கான். இன்னைக்கு மொதல் ரவுண்டு பரீட்சை இல்லக்கா, அதான் படிச்சுக்கிட்டு இருக்கான். என்னமோ நானே பரீட்சை இல்லாத போற மாதிரி அப்படியே நெஞ்செல்லாம் திக்கு திக்குன்னு அடிச்சுக்குதுக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, அதெல்லாம் அவன் நல்லாவே பரீட்சை எழுதுவான். ஆகாஷ் அப்பா எப்போ வந்தாரு அப்படின்னு பாக்யா கேட்க, அந்த மனுஷன் வந்ததுல இருந்தே சொல்லணும்னு நினைச்சேன், வேலையில அப்படியே மறந்தே போயிட்டேன். நேத்து ராத்திரி தான் வீட்டுக்கு வந்தாரு. வந்தவர் ஆச்சா போச்சான்னு ஒரே சத்தம். அந்த ஆளை சமாதானம் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சுக்கா. ஆமா அந்த ஆள் வந்தது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு செல்வி கேட்க, உன் புருஷன் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆன்னு அதிர்ந்து போற செல்வி, அவரு எதுக்கு அங்க வந்தாருன்னு கேக்குறாங்க. அவரு பையனை போட்டு அடிச்சிருக்காங்க, கோவம் வராதா என்ன, அதான் கேட்க வந்திருந்தாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, சோ அக்கா அவர் அங்க வந்து சண்டை போட்டாரா அப்படின்னு செல்வி கேட்க, அம்மனு தலையாட்டுறாங்க பாக்யா. சோ இந்த ஆள் வேற சும்மாவே இருக்க மாட்டாரு போல அப்படின்னு செல்வி சொல்ல, எங்க வீட்டு ஆளுங்களும் சும்மா இல்ல செல்வி, பதிலுக்கு பதில் சண்டை போடதான் செஞ்சாங்க. பக்கத்து வீட்டு ஆளுங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, மன்னிச்சுக்கக்கா, அந்த ஆள் அங்க வந்து சண்டை போடுவார்னு எதிர்பார்க்கவே இல்ல. நேத்து ராத்திரி வீட்டுக்கு வந்தவரு இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் கூட வீட்டுல இருக்க மாட்டாருன்னு நினைச்சேன் அப்படின்னு செல்வி சொல்ல, அவரு கோவத்தை அவரு காட்டுறாரு, தப்புன்னு சொல்ல முடியுமா சொல்லு? Iniya வோட அப்பாவும் செழியனும் பண்ணது பெரிய தப்பு தானே. ஆனா அத காரணமா வச்சு திரும்ப திரும்ப சண்டை போட்டுட்டு இருக்கிறது பசங்களுக்கு தான் கஷ்டம். வேணும்னா பெரியவங்க எல்லாம் உட்கார்ந்து ஒரு தடவை பேசலாமா? பேசி இந்த பிரச்சனைய முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, Gopi சாரோ உங்க மாமியாவோ பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வருவாங்களாக்கா? எங்க கூட எல்லாம் சரிசமமா உட்கார்ந்து பேசுவாங்களாக்கா அப்படின்னு செல்வி கேட்க, நான் பேச வைக்கிறேன் அப்படின்னு ஏதோ சம்மந்தம் பேச போற மாதிரி சொல்றாங்க பாக்யா. அதெல்லாம் வேணாக்கா, நான் என் புருஷன்கிட்ட பேசுறேன், அந்த ஆளை நான் சரி கட்டிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், இனிமே உன் வீட்டு பக்கமே வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். சரிக்கா நான் போய் வேலையை பாக்குறேன்னு எழுந்திருக்கிறாங்க செல்வி. இது இதோட நிக்குமா, இன்னும் வேற ஏதாவது பிரச்சனை வருமான்னு யோசிச்சுட்டு போற செல்விவே பாக்குறாங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.